நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. பனை மரத்தை வெட்ட வேண்டாம் என சொல்லியதால் அதனை நம்பி உள்ள மக்களுக்கு பயனில்லாமல் இருக்கிறது. கள்ளுக்கடையை கொண்டு வந்தால் அதை நம்பி உள்ள மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மூவேந்தர் முன்னேற்றக் கழக மாநில இளைஞரணி செயலாளர் இளையராஜா, அபிநயா ஆகியோரின் திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார், போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். பின்னர் மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திமுக கூட்டணியில் கட்சிகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதிக சீட்டு கேட்கத்தான் செய்வார்கள். திமுக தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் முடிவு. நாங்களும் தொகுதிகள் கேட்டுள்ளோம், கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம். கள்ளுக்கடை திறக்க சட்டம் கொண்டு வந்தால் நல்லதுதான். பனைமரத்தை வெட்ட வேண்டாம் என சொல்லுகின்றனர். அதனால் பயனில்லாமல் இருக்கிறது. பனைமரத்தை நம்பி உள்ள தொழிலாளர்கள் வருமானம் இல்லாமல் இருக்கின்றனர். கள்ளுக்கடையை கொண்டு வந்தால் அதை நம்பி உள்ள மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிஜேபி, பாமக போன்ற அமைப்புகள் வந்தால் திமுக கூட்டணியில் இருந்து போவோம் என விசிக சொல்லியுள்ளனர். அதுபோன்ற நிலை இல்லை. விசிக வளர்ந்து வருகிறது. ஆகையால் சீட்டு அதிகமாக கேட்டார்கள். ஆனால் திமுக எடுக்கின்ற முடிவை இறுதியாக எல்லோரும் ஏற்கக்கூடியதாக இருக்கும். அன்புமணி மற்றும் ராமதாஸ் ஒரு இறுதியான முடிவு எடுக்க வேண்டும். அந்த சமுதாயமே ஒரு சோகமான நிலையில் உள்ளது என இவ்வாறு அவர் தெரிவித்தார். திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீதர் வாண்டையாருக்கு பிரம்மாண்டமான மாலை அணிவித்து அவரை கௌரவித்தனர். அதேபோல் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சருக்கும் மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. மணமக்களை வாழ்த்தினார். மணமக்கள் இருவரும் போக்குவரத்து துறை அமைச்சர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினர். நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் கதிர்வலவன், அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடா தாமரை ராஜேந்திரன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். உடன் ஜெயங்கொண்டம் முன்னாள் M L A J K N Ramajayalingam, Ramadoss பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் ரவிசங்கரும், அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் தமிழ் மறவனும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அதேபோல் பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் மாவட்ட தலைவர் ஐயப்பன் உள்ளிட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என பலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சருக்கு மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் சால்வை அணிவித்து கௌரவித்தார். ஸ்ரீதர் வாண்டையார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
இளையராஜாவை எங்கள் குடும்ப இயக்கத்தில் ஒரு முக்கியமான நிர்வாகினால குடும்பத்தில் ஒருவரால் அவருடைய திருமணத்தை நாங்கள் நடத்தி வைப்போம்னு சொன்னோம். அதே போல் சிறப்பாக அவருடைய திருமணம் நடைபெற்று இப்போ வரவேற்பும் அருமையாக நடந்து கூட்டம் தாங்க முடியாத அளவுக்கு ஒரு இளைஞரணி செயலாளராக இருக்கார். இளைஞரணி மாநாடு போல் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு, கூட்டணி நிலைப்பாடு?
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கோம், திமுகவுடைய கூட்டணியில் இருக்கோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவோம்.
திமுக கூட்டணியில் வந்து எல்லா கட்சிகளும் அதிக இடத்துல கேட்போம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
அது எல்லாரும் கூட்டம் அதிகமாக சீட்டுக்கு அவங்க கேட்க தான் செய்வாங்க. பட் இறுதியாக என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைமை முடிவெடுக்கிறதோ அதுக்கு எல்லாரும் ஒத்து செய்வ ஒத்து போவார்கள். நாங்களும் அதே போல் தொகுதி கேட்டிருக்கின்றோம். அந்த தொகுதியை அவர் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கின்றோம்.
பாஜக வந்து கூட்டாட்சி தத்துவத்தை வந்து வலியுறுத்துறாங்க. அதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
அது கூட்டாட்சி, அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி ஒரு கல கலைஞர் இருக்கின்ற போது கூட இந்த மாதிரி கூட்டாட்சி அமைப்போம், நீங்கள் பொறுமையாக காத்திருங்க என்று சொன்னார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதற்கு வாய்ப்பு உண்டு. கள்ளுக்கடை வந்து சட்டம் கொண்டு வந்தால் நல்லது தானே. ஏன்னா பனைமரம்லாம் வீண வீண வெட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். பனைமரத்தில் எந்த பயனும் இல்லாமல் இருக்கின்றது. அதை நம்பி இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் வருமானம் இல்லாமல் இருக்கின்றது. ஆகவே கள்ளுக்கடையை கொண்டு வந்தால் நல்ல அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதை நம்பியிருப்பவர்களுக்கு.
திமுக கூட்டணியில இருந்து விசிகா வெளியேறதா ஒரு தகவல் வந்து சொல்றாங்க.
அது அவங்க வந்து பிஜேபி அந்த மாதிரி சங் பரிவார் போன்றவர்கள் அமைப்புகளோ மற்ற பாமக போன்றவர்கள் வந்தால் போவோம் என்று சொல்லுகின்றார்களே தவிர இன்னும் அது எந்த விதமான உறுதியான ஒரு நிலை இல்லை.
சீட்டு அதிக சீட்டு கேட்க போறதாவோ, சீட்டு வந்து கம்மியாக கொடுத்தாங்க, அவங்க திரும்ப போவேன்
யார் சொல்லியிருக்கா?
விசிகா.
விசிகா அப்படி சொல்ல, அவங்க இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா நாங்கள் போவோம்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். சீட்டு எல்லாரும் கூட தான் கேட்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்க கட்சி வளர்ந்துருக்கு, எல்லா கட்சியும் பெரிய இப்போ பெரிய இயக்கமாக மாறிக்கொண்டு வருது. அதனால் நிறைய நிர்வாகிகள் இருப்பதால் எல்லோருமே சீட்டு அதிகமாக தான் கேட்க செய்வார்கள். பட் ஆனால் திமுக எடுக்கின்ற முடிவு இறுதியாக அந்த முடிவை எல்லாரும் ஏற்கக்கூடியதாக தான் இருக்கும்.
பாமக வந்து அப்பா மகன்
அது அவங்க குடும்ப பிரச்சனை, அப்பாவும் பிள்ளைக்குள்ளே உள்ள பிரச்சனை, அதேமாதிரி அவங்க கட்சி பிரச்சனை. அது அவங்க சீக்கிரமாக அது திரா பாமகவில் இருக்கக்கூடியவர்களும் சரி, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களெல்லாம் மிக வருத்தத்தில் இருக்கின்றார்கள். இப்படி ஒரு ச நடக்கக்கூடாது ஒன்று நடந்து கொண்டு இருக்கின்றது என்று. ஆகவே எல்லோரும் அவர்கள் தந்தையும் மகனும் ஒற்றுமையாக வேண்டும். அந்த இயக்கம் ப ப எப்போ எப்பொழுதும் போல வலிமையுள்ள ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்று அந்த சமுதாயமே விரும்புகின்றது. என்று அந்த சமுதாயமே ஒரு சோகமான ஒரு நிலையில்தான் இருக்கின்றார்கள்.
திமுக கூட்டணியில பாமக
அது எனக்கு தெரியாது. பாமக வர்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அது அவங்கள தான் கேட்கணும். அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரில. ஓகே. இளையராஜாவே எங்கள் குடும்ப இயக்கத்தில் ஒரு முக்கியமான நிர்வாகினால குடும்பத்தில் ஒருவரால் அவருடைய திருமணத்தை நாங்கள் நடத்தி வைப்போம்னு சொன்னோம். அதே போல் சிறப்பாக அவருடைய திருமணம் நடைபெற்று இப்போ வரவேற்பும் அருமையாக நடந்து கூட்டம் தாங்க முடியாத அளவுக்கு ஒரு இளைஞரணி செயலாளராக இருக்கார். இளைஞரணி மாநாடு போல் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு, கூட்டணி நிலைப்பாடு?
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கோம், திமுகவுடைய கூட்டணியில் இருக்கோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவோம்.
திமுக கூட்டணியில் வந்து எல்லா கட்சிகளும் அதிக இடங்களை கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
அது எல்லாரும் கூட்டம் அதிகமாக சீட்டுக்கு அவங்க கேட்க தான் செய்வாங்க. பட் இறுதியாக என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைமை முடிவெடுக்கிறதோ அதுக்கு எல்லாரும் ஒத்து செய்வ ஒத்து போவார்கள். நாங்களும் அதே போல் தொகுதியை கேட்டிருக்கின்றோம். அந்த தொகுதியை அவர் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கின்றோம்.
பாஜக வந்து கூட்டாட்சி தத்துவத்தை வந்து வலியுறுத்துறாங்க. அதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
அது கூட்டாட்சி, அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி ஒரு கல கலைஞர் இருக்கின்ற போது கூட இந்த மாதிரி கூட்டாட்சி அமைப்போம், நீங்கள் பொறுமையாக காத்திருங்க என்று சொன்னார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதற்கு வாய்ப்பு உண்டு. கள்ளுக்கடை வந்து சட்டம் கொண்டு வந்தால் நல்லது தானே. ஏன்னா பனைமரம்லாம் வீண வீண வெட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். பனைமரத்தில் எந்த பயனும் இல்லாமல் இருக்கின்றது. அதை நம்பி இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் வருமானம் இல்லாமல் இருக்கின்றது. ஆகவே கள்ளுக்கடையை கொண்டு வந்தால் நல்ல அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதை நம்பி இருப்பவர்களுக்கு.
திமுக கூட்டணியில இருந்து விசிகா வெளியேறதா ஒரு தகவல் ஒன்று சொல்றாங்க.
அது அவங்க வந்து பிஜேபி அந்த மாதிரி சங் பரிவார் போன்றவர்கள் அமைப்புகளோ மற்ற பாமக போன்றவர்கள் வந்தால் போவோம் என்று சொல்லுகின்றார்களே தவிர இன்னும் அது எந்த விதமான உறுதியான ஒரு நிலை இல்லை.
சீட்டு அதிக சீட்டு கேட்க போறதாவோ சீட்டு வந்து கம்மியாக கொடுத்தாங்க அவங்க கிளம்ப போறாங்க.
யார் சொல்லியிருக்கா?
விசிகா
விசிகா அப்படி சொல்ல, அவங்க இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா நாங்கள் போவோம்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். சீட்டு எல்லாரும் கூட தான் கேட்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்க கட்சி வளர்ந்துருக்கு, எல்லா கட்சியும் பெரிய இப்போ பெரிய இயக்கமாக மாறிக்கொண்டு வருது. அதனால் நிறைய நிர்வாகிகள் இருப்பதால் எல்லோருமே சீட்டு அதிகமாக தான் கேட்க செய்வார்கள். பட் ஆனால் திமுக எடுக்கின்ற முடிவு இறுதியாக அந்த முடிவை எல்லோரும் ஏற்கக்கூடியதாக தான் இருக்கும். அது அவங்க குடும்ப பிரச்சனை, அப்பாவும் பிள்ளைக்குள்ளே உள்ள பிரச்சனை, அதேமாதிரி அவங்க கட்சி பிரச்சனை. அது அவங்க சீக்கிரமாக அது திரா பாமகவில் இருக்கக்கூடியவர்களும் சரி, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களெல்லாம் மிக வருத்தத்தில் இருக்கின்றார்கள். இப்படி ஒரு ச நடக்கக்கூடாது ஒன்று நடந்து கொண்டு இருக்கின்றது என்று. ஆகவே எல்லோரும் அவர்கள் தந்தையும் மகனும் ஒற்றுமையாக வேண்டும். அந்த இயக்கம் ப ப எப்போ எப்பொழுதும் போல வலிமையுள்ள ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்று அந்த சமுதாயமே விரும்புகின்றது. இன்று அந்த சமுதாயமே ஒரு சோகமான ஒரு நிலையில்தான் இருக்கின்றார்கள்.
அது எனக்கு தெரியாது. பாமக வர்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அது அவங்கள தான் கேட்கணும். அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரில. ஓகே.